Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல ஒரு ஃபில்லிங்கான ப்ரோட்டீன் ரிச் உள்ள ஒரு ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. எப்போவும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செஞ்சு அலுத்து போச்சுன்னா முற்றிலும் புதுமையான சுவையில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கங்க. கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ஒரு 2 முறை அலசி தண்ணியை நல்லா ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா அலசி தண்ணியை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்த பிறகு திரும்பவும் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றி இதை அப்படியே பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. மூடி இதை ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஊற விட்டுடுங்க. நல்லா ஊறி வரட்டும் பருப்பும் அரிசியும். இப்போ சரியாக 4 மணி நேரம் ஆன பிறகு திறந்து பார்க்குறேன். அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. இந்த அளவுக்கு ஊறின பிறகு அரிசியை தண்ணியிலேருந்து வடியை விட்டு எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. அரிசி பருப்பு எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிக்கங்க. ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை, அதுவே கொஞ்சமாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ஊற வச்ச தண்ணியிலே கொஞ்சமாக ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம இட்லி மாவுக்கெலாம் அரைப்போம்ல, அதே பதத்துக்கு. ரொம்ப மழை மழைன்னு அரைச்சிடாமல் லைட்டாக கொர கொரப்பாக இருக்கட்டும். இப்போ அரைச்சி எடுத்த இந்த மாவை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஊற்றி மாவை ஒரு முறை கலந்துடுங்க. கலந்த பிறகு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. மூடி 5லேருந்து 6 மணி நேரம் மாவு புளிச்சு வரட்டும். அப்படியே மூடி வச்சிடுங்க. இது நம்ம உப்பு சர்க்கரைலாம் சேர்த்துருக்கோம். நல்லா புளிச்சு பொங்கி வரும். இப்போ சரியாக 6 மணி நேரம் ஆன பிறகு திறந்துருக்கேன். நல்லா பொங்கி புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். மாவு நல்லா சூப்பராக சாஃப்டாக அருமையாக இருக்கும். இதில் நம்ம சோடா உப்பு ஈனோ எதுவுமே சேர்க்கலை. நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேண்டிய மாவு ரெடி ஆகிடுத்து. இப்போ இந்த மாவை நல்லா கலந்து விட்டுக்கங்க. கலந்து விட்ட பிறகு இப்போ இதோட சேர்க்கறதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு குட்டி கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 10 முந்திரி, கூடவே 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து பருப்பெல்லாம் நல்லா செவந்து வரட்டும்.
லைட்டாக இது மாதிரி செவந்து வந்ததும் இதோட அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு, இதோட 2 பச்சை மிளகாவும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. காரத்தோடு சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இந்த தாளிப்பு அப்படியே எடுத்து மாவில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி மாவோடு சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லியை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே சின்னதாக ஒரு கேரட்டையும் துருவி சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோடு நல்லா கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்து இப்போ இதை அப்படியே ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் கடாயில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி சூடானதும் அது மேலே ஸ்டீமர் பிளேட் இருந்தால் போட்டுக்கோங்க. ஸ்டீமர் பிளேட்டு மேலேயே இது மாதிரி ரவுண்டு பிளேட் இருந்தால் வச்சுடுங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் ரவுண்டு டிஃபன் பாக்ஸ் கூட வச்சுக்கலாம். அதோட நடுவில் டீ டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுடுங்க. அப்போ தான் மாவோட நடுவுலையும் வெந்து ஓரங்களும் வெந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி கிடைக்கும். இப்போ கலந்து வச்ச மாவை வெஜிடபிள்லாம் சேர்த்து கலந்து வச்சோம்ல, அந்த மாவை டம்ளரை சுற்றிடும் இது மாதிரி சமனாக ஊற்றிக்கங்க. நீங்கள் டம்ளர்லேயும் லைட்டாக எண்ணெய் தடவிக்கங்க, பிளேட்லேயும் எண்ணெய் தடவினீங்கன்னா தான் வெந்த பிறகு எடுக்க வரும். இப்போ அப்படியே ஊற்றிட்டு கடாயை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். பாருங்கள், நல்லா வெந்து வாசம் வருது, நல்லா ப்ளஃபியாகவும் உப்பி இருக்குது பாருங்கள். இது மாதிரி டூத் பிக்கால் விட்டு பாருங்கள், ஒட்டாமல் வரணும். சரியாக 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்திங்கனாலே நல்லா வெந்து வந்துடும். இப்போ நடுவில் வச்ச டம்ளரை எடுத்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் தடவுனாலும் ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வருது பாருங்கள். இப்போ டம்ளரை எடுத்துகிட்டு இந்த பிளேட்டையும் வெளியே எடுத்து வச்சு அப்படியே லைட்டாக ஆறுனதும் திருப்பி விட்டு எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், கைகளாலே எடுக்கிற ஓரங்கள்லாம் தானாகவே பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ அதை அப்படியே பிளேட்டில் திருப்பி விட்டு தட்டினீங்கனாலே ஈஸியாக எடுக்க வரும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி பரிமாறலாம். இது மேலே விருப்பப்பட்டிங்கன்னா கொஞ்சமாக இட்லி பொடியை தூவியும் நீங்கள் கொடுக்கலாம். இல்லை காரச்சட்டி தொட்டு சாப்பிட்டாலும் அருமையாக அட்டகாசமாக இருக்கும். எப்போ ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செஞ்சு அலுத்து போச்சுன்னா இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல ப்ரோட்டீன் ரிச்சான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை காலை நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் ஈஸியாக செஞ்சு கொடுங்க. சாப்பிட ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அருமையாக இருக்கும். இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி சாஃப்டாக அருமையாக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோ நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.